பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த சனிக்கிழமையிலே அன்னையுடைய திருத்தலத்தை நாம் நாடி வந்திருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தி என்ன? யாரும் இரு தலைவர்களுக்கு நாம் ஊழியம் செய்ய முடியாது. அதனுடைய ஆழமான கருத்தை நாம் உள்வாங்கி நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் சமரசம் செய்யாமல் எப்பொழுதுமே ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்கிற அன்பு பிள்ளைகளாக வாழ நாம் முயற்சியெடுப்போம். அந்த ஊரில் இருந்த அந்த மனிதன் அடிக்கடி சொல்லிக்கொள்வான், எனக்கு மட்டும் இன்னும் அதிகமான பணம், சொத்து, ஆற்றல், திறமை, நேரம் இதெல்லாம் இருந்தால் நான் எத்தனையோ ஏழை எளியவர்களுக்கு என்னால் முடிந்த நல்ல காரியங்களை நான் செய்வேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தான். ஆனால் ஒன்றும் செய்யவே கிடையாது. இப்படி இருக்கிற பொழுது ஒரு நாள் கடவுள் அவன் முன் தோன்றி, நீ கேட்டதை நான் உனக்கு கொடுக்கிறேன், உனக்கு தேவையான இன்னும் அதிகமான சொத்து, நேரம், செல்வம் எல்லாவற்றையும் கொடுக்கிறேன், நீ மகிழ்ச்சியாக அடுத்தவர்களுக்கு உதவி செய் என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார். அவனும் தனக்கு கிடைத்த அந்த செல்வத்தை நினைத்து மகிழ்ந்தான். ஆனால் அதை வைத்து நல்லது செய்வதை அவன் விடுத்துவிட்டு தொடர்ந்து அதே வார்த்தைகளையே அவன் சொல்லி கொண்டு வந்தான். எனக்கு மட்டும் இன்னும் அதிகமாக சொத்து இருந்தா நான் எல்லாருக்கும் வாரி கொடுத்துருப்பேன் அப்படின்னு வாய் வார்த்தையில அளந்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் கடவுள் கடுப்பாயிட்டார். அவன் முன்னால் தோன்றி, நான் உனக்கு கொடுத்ததெல்லாம் போதும், உன்னிடமிருந்து இருக்கிறது எல்லாத்தையும் நான் எடுக்கிறேன், ஏன்னா நீ வாயால் தான் சொல்கிற, செயலில் ஒன்றுமே செய்வது கிடையாது என்று சொல்லி எல்லா சொத்தையும் அவர் திரும்ப எடுத்துக்கொள்கிறார். அப்பொழுது மீண்டும் அதே புராணம், எனக்கு மட்டும் இழந்து போன எல்லாம் கிடைத்தால் நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் நன்மை செய்வேன் என்று அவன் சொல்லிக்கொண்டே வந்தான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், கடவுள் உன்னை பற்றி எனக்கு தெரியும், உன்னால் அது முடியாது என்று எதையுமே கொடுக்கவில்லை. அந்த நாளிலிருந்து அவன் இந்த உலகத்தில் கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை என்று அவன் பிதற்ற ஆரம்பித்தானாம். அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, இந்த நிகழ்வில் வருகிற மனிதனை போன்றுதான் பல நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு மட்டும் எல்லாம் இருந்தால் என்னால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும் என்று பிதற்றி கொண்டிருக்கிறோமே தவிர நம்மால் இருப்பதை கொண்டு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறோமா என்றால் அது ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. லூக்கா நற்செய்தி அடிப்படையில் பார்க்கிற பொழுது, லூக்கா நற்செய்தியாளர் நற்செய்தி முழுவதையும் நீங்கள் படிக்கிற பொழுதெல்லாம் எல்லா இடங்களிலும் அந்த பணக்காரர், செல்வந்தர், ஏழை கடவுளுடைய பார்வையிலே எப்பொழுதுமே அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு மனிதர்களாகத்தான் அந்த பிம்பத்தை லூக்கா நற்செய்தியாளர் சொல்லிக்கொண்டே இருப்பார். எனவேதான் இன்றைய நற்செய்தியினுடைய கடைசியிலும் கூட பண ஆசைமிக்க பரிசேயர் இவற்றையெல்லாம் கேட்டு இயேசுவை ஏளனம் செய்தனர் என்று அவர் அங்கே நிறைவு செய்கிறார். எனவே இந்த பணக்காரருடைய மனப்பான்மை ஏன் இவ்வாறு இருந்தது என்று சொன்னால், இதனுடைய பின்னணி, நற்செய்தியினுடைய பின்னணி, யார் யாரிடமெல்லாம் செல்வம் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், செல்வம் இல்லாதவர்கள் ஏழைகள், கடவுளால் உண்மையிலேயே தண்டிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு எந்த விதமான ஆசீர்வாதம் கடவுள் கொடுக்கவில்லை என்றால் அது அவருடைய சாபம் என்ற மனப்பான்மையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவே தான் கடவுளை நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இன்னும் எப்படியெல்லாம் ஏழை எளியவர்களை வஞ்சித்து அவர்களை அடித்து பிடித்து அவர்களுடைய சொத்தை அபகரிப்பது என்ற எண்ணத்தில் இவருடைய மனப்பான்மை இருந்தது. எனவே தான் அவருடைய போக்கை ஆண்டவர் வன்மையாக கண்டிக்கிறார். யாரும் இரு தலைவர்களுக்கு நீங்கள் ஊழியம் செய்ய முடியாது. இந்த பரிசேயருடைய மனநிலை, கடவுளை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு பணத்தை சேர்ப்பதிலே தான் அதிகமாக இருந்தார்களே ஒழிய அவர்களால் அதை முழுமையாக கடவுளுக்கு அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை. இரு தலைவர்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது, அது அந்த காலம். ஏனென்றால் ஒரு அடிமை என்று சொன்னால் அந்த அடிமை அவன் தலைவன் என்ன சொன்னானோ அதை மட்டும்தான் செய்ய முடியும். மற்றவருடைய வாழ்க்கையில் அவர் தலையிட்டு எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் இன்றைய கால சூழல், இன்றைக்கு எல்லாம் படித்து பார்ட் டைம் வேலை, ஒரு இடத்திலே முழுமையான வேலை செய்கிறோம், அது முடித்த பிற்பாடு இரவு நேரத்தில் இன்னொரு இடங்களிலே வேலை செய்கிறோம். இது இன்றைய கால சூழல். அப்படி என்றால் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. ஆனால் ஒரு அடிமை என்று சொன்னால் அதை அவனால் செய்ய முடியாது. எனவே எப்பொழுது நாம் பணத்துக்கு அடிமையாக இருக்கிறோமோ கண்டிப்பாக கடவுளுக்கு நாம் எப்பொழுதுமே சரியான அளவிலே நம்முடைய நேரத்தை ஒதுக்க முடியாது. எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், கடவுளுக்கும் செல்வத்துக்கும் உங்களால் பணிவிடை செய்ய முடியாது. நீங்கள் சமரசம் செய்ய முயற்சி எடுப்பீர்களே ஒழிய உண்மையாக உங்களால் பணியாற்ற முடியாது என்று ஆண்டவர் சொல்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி, இந்த செல்வம் என்பது நமக்கு தேவைதான் நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்காக. ஆனால் ஆண்டவருக்கு நாம் முதலிடம் கொடுத்து அதை வைத்து நாம் பணிவிடை செய்வதற்கு ஒரு பொருளாக பயன்படுத்த வேண்டுமே ஒழிய மனநிலையில் அதை அதிகமாக சேர்ப்பதற்கு நாம் முயற்சி எடுக்கிற போது நாம் அதற்கு அடிமையாக மாறுகிறோம் என்ற அந்த சூழ்நிலையை நாம் உள்ளத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆண்டவர் இயேசு சொல்கிற அந்த அன்பு மொழி, யாரும் இரு தலைவர்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது, ஆண்டவரையும் செல்வத்தையும் என்னால் சமமாக கொண்டு போக முடியும் என்று நாம் பேசிக்கொள்ளலாமே ஒழிய வாழ்க்கையில் அதை செயல்படுத்துவது என்பது மிக மிக சாதுரியமான ஒன்றாக இருக்கிறது. அதை உள்வாங்கி எப்பொழுதும் முதலிடம் ஆண்டவர், அதை செல்வத்தை வைத்து அயலானுக்கு நான் பணிவிடை செய்வேன், அதன் வழியாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நான் பெறுவேன் என்ற அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து வாழ முயற்சி எடுப்போம். இறைவன் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.